Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
ம்.
என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது.
எல்லாம் அப்பாவை இம்ப்ரெஸ் பண்ணதா?
நானும் அவரை இம்ப்ரெஸ் பண்ணதான் அவர் விரும்பி சாப்பிடுற குலாப் ஜாமுன் ரெடி பண்ணிருக்கேன். வாங்க,
ஆஹா.
சீக்கிரம் தொடங்க. ஹை, நல்லா இருக்குங்க.
எப்படி இருக்கு கங்கா?
ஹேய், செம்மையா இருக்கே. காஸ்ட்லியா இருக்கும் போல இருக்க. என்ன பிரைஸ்?
ஃப்ரேம் லென்ஸ் எல்லாம் சேர்த்து 9500 ரூபாய் ஆச்சு.
இந்த ஜென்மத்துல அப்பா இவ்வளவு காஸ்ட்லியான ஸ்பெக்ஸ் போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்பா கொடுத்து வச்சவர் தான்.
ஆமா ஆமா, அவரு கொடுத்து வச்சவர் தான். அவர் பிள்ளைங்க உங்களுக்கு தான் கொடுத்து வைக்கல. என்ன ஆனாலும் தம்பி அப்படி பாக்குறீங்க? உண்மையை தானே சொன்னேன்.
சரி விடு, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். அப்பாவை இம்ப்ரெஸ் பண்ணி நாம நினைச்சதெல்லாம் முடிக்க தானே இந்த ஏற்பாடுலாம்.
ம்
டேய்,
இது என்னடா கையில? நீ என்ன கிஃப்ட் வாங்கியிருக்க?
வாட்ச்.
எப்படிடா வாங்கின?
நான் எங்க வாங்குறது? எனக்கு இருக்கிற இஎம்ஐ கமிட்மெண்ட்டுக்கு நான் எங்க புதுசா வாங்குறது? இது என் ஃப்ரெண்டு பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணான். இது அப்படியே அப்பாக்கு கிஃப்டா கொடுத்து அவரை இம்ப்ரெஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
ம்
ஒரு நிமிஷம்.
ம்
அனி, ஸ்மெல்லு தூக்குது. Any special?
மாமாக்கு குலாப் ஜாமுன் பிடிக்கும்ல, அதான் அவரை இம்ப்ரெஸ் பண்ணலான்னு பண்ணிருக்கேன்.
ஆ, ஓ, அது சரி. அவர் வாங்கி வச்ச ப்ரொவிஷனை வச்சு அவரை இம்ப்ரெஸ் பண்ணி விக்கெட் எடுக்கலான்னு பாக்குறீங்க. செம்ம சார்பு தான் நீங்க.
ஆமாமா, காஸ்ட்லி ஸ்பெக்ஸ், வாட்ச், ஸ்வீட்டு இதுக்கெல்லாம் மாமா அசைஞ்சு கொடுத்துருவாரா என்ன? நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகுமா?
எதையும் பாசிட்டிவா யோசி, நடக்கும்னு நினைச்சா நடக்கும்.
அது மத்த விஷயத்துல, ஆனா உங்க அப்பா விஷயத்துல நடக்குமா?
எனக்கு என்னவோ இது ஒர்க் அவுட் ஆகும்னு தான் தோணுது.
அம்மா, நாங்க படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்க. தயவு செஞ்சு அப்பா மனசுக்குள்ள பூந்து எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சு வைமா.